நாம நீர் சுழற்சியோட இறுதி நிலைக்கு வந்துட்டோம். இறுதி நிலைன்னா என்ன சொன்னேன் நான்? வீழ்படிவாதல். என்னது? வீழ்படிவாதல். இந்த வீழ்படிவாதல் என்னன்னா, நாம இப்போ நீரை வெப்பப்படுத்தும் போது நீராவியா மாறுச்சு இல்லையா? அந்த நீராவி குளிரும் போது நீரா மாறுச்சு. நீரா மாறி சிறு சிறு துளிகளா மாறிச்சு. அதை உதாரணத்தோட பார்த்தோம் நம்ம இல்லையா? எங்க இதோ இருக்கு பாருங்க. இந்த சிறு சிறு நீர்த்துளிகள் தான் என்ன சேர்ந்து ஒண்ணு சேர்ந்து மேகமா மாறுது. என்னவா மாறுது? மேகமா மாறுது. அந்த மேகங்கள் மேலும் குளிர்ச்சி அடைந்து என்னவா மாறுது? மழையா மாறுது. அதாவது இந்த நீர்த்துளிகள்லாம் ஒன்று சேர்ந்து பெரிதாகி அது காற்றில் மிதக்க முடியாமல் மழையாகவும் பனிக்கட்டியாகவும் ஆலங்கட்டி மழையாகவும் விழுது. இதுதான் என்னது? வீழ்படிவாதல் இல்லையா? மழையா மாறுது. அப்போ நீரின் சுழற்சிகள் மொத்தம் மூன்று. என்னது? ஒன்று ஆவியாதல், இரண்டாவது ஆவி சுருங்குதல், வீழ்படிவாதல். இப்போ இந்த மழையை நாம நிறைய பார்த்துருக்கோம். இப்போவும் நாம நேரடியா பார்க்க போறோம் இல்லையா? அப்போ நீரின் சுழற்சிகள் உங்களுக்கு என்னன்னு கேட்டா நல்லா தெளிவா புரிஞ்சிச்சா இல்லையா? சரி, இப்போ நாம வந்து வெளியே சென்று மழையை பார்க்க போறோம் இல்லையா? அந்த மழையை நம்ம வெளியே உள்ள இருந்து வெளியே நனையாம பார்க்கணும். சரி, பார்ப்போமா? சரி, இப்போ இந்த இறுதி நிலையில இயற்கை மழை நம்ம பார்ப்பதற்கு முன்னாடி செயற்கை மழையை பார்ப்போமா? சரி பாருங்க, மழை எப்படி பெய்யுது பாருங்க. மழை நல்லா பெய்யுதா? சரி, மழை வரும்போது பார்க்கலாம். இது செயற்கை மழை நல்லா இருந்ததுல. நன்றி.